Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 பேதுரு 4:11. ஒருவன் உதவிசெய்தால் தேவன் தந்தருளும் பெலத்தின்படி செய்யக்கடவன்; எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். 1 பேதுரு 4:11. நம்மை உண்டாக்கிய தேவன் தமது கிருபையால் நமக்கு ஒரு தகுதியையும் பலத்தையும் கொடுத்திருக்கிறார். இந்த பூமியில் வாழும் ஒவ்வொருவருக்கும் ஒரு தகுதியை, பலத்தை கொடுத்திருக்கிறார். நாம் நம்முடைய உபத்திரவ காலத்தில், இக்கட்டு காலத்தில், பலவீனமான நேரங்களில் கர்த்தரை நோக்கி கர்த்தாவே எனக்கு உதவி செய்யும் என்று வேண்டுகிறோம். நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு தேவன் தமக்கு சித்தமானவர்களை கொண்டு நமக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். அதுபோல் ஒவ்வொருவரும் நம்மிடம் உதவி கேட்கும் போது தேவனிடத்தில் எனக்கு உதவி செய்யும் என்று வேண்டுதல் விண்ணப்பம் செய்துவிட்டு நம்மை சந்திக்க வருவார்கள். அவர்களும் தேவனிடத்தில் ஜெபித்துவிட்டு தேவனுக்கு சித்தமானபடிதான் நம்மிடத்தில் உதவி கேட்டு வருவார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய தேவன் நம்மை தகுதிப்படுத்தி தகுதியான இடத்தில் வைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து நம்முடைய பலத்திற்கும் நம்முடைய தகுதிக்கும் ஏற்ப அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அடுத்தவர்கள், நம்மை விட பெரியவர்கள், பெரிய பதவியில் இருப்பவர்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என நினைக்கிற நாம் மற்றவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்கிறோமா? தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருப்பதால் நாம் செய்கிற உதவி நம்முடைய தேவனை மகிமைப்படுத்துவதாக இருக்கும். நாம் பிறருக்கு உதவி செய்தால் தேவன் நமக்கு உதவி செய்வார். உதவி செய்ய பிறரை ஏற்படுத்தி தருவார். இதன் மூலமாக நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட்டு நாம் ஆசீர்வாதமாய் வாழலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கிருபை நிமித்தம் நீர் எங்களுக்கு கொடுத்த பலத்தின் ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக பிறர் உதவி நாடி வரும் பொழுது எங்களுடைய பலத்திற்கும் தகுதிக்கும் தக்கதாக நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய கிருபையையும் அந்த மனநிலையையும் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசத்திற்காக, தேசத்தில் உள்ள வட மாநிலங்களுக்காக, அங்கு நடைபெறுகின்ற தேர்தல்களுக்காக உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் முழு இருதயத்தோடு உம்மிடத்தில் வேண்டுதல் விண்ணப்பம் செய்கிறோம். கர்த்தாவே, நீர் இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.